தலைமன்னார் மற்றும் இந்தியாவை பிரிக்கும் பாக்கு நீரிணை பகுதியில் காணப்படும் இலங்கைக்கு சொந்தமான 6 மணல் திட்டுக்களை பார்ப்பதற்கான அனுமதி நீண்ட நாட்களாக மறுக்கப்பட்ட நிலையில் சுற்றுலாத்துறையை விருத்தி செய்யும் முகமாக குறித்த மணல் திட்டுக்களை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கான அனுமதி பாதுகாப்பு அமைச்சின் ஊடாக கிடைக்கப்பெற்றுள்ளதாக mannar மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். mannar மாவட்டத்தின் செயலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கின்ற போது,
mannar மாவட்டத்தில் இந்த வருடம் அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்காக பல்வேறு அமைச்சுக்களிலிருந்து நிதிகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் போக்குவரத்து அமைச்சிலிருந்து வடக்கு மாகாணத்துக்கு கிடைக்கப்பெற்ற 5000 மில்லியன்களில் mannar மாவட்டத்துக்கு 1000 மில்லியன் ரூபாய் நிதி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதற்குரிய வேலை திட்டங்கள் வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் பிரதேச சபைகள், நகர சபைகளிடமிருந்து பெற்று அனுமதிக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அனுமதிகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் உடனடியாகவே 1000 மில்லியனுக்குரிய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக நகர அபிவிருத்தி அமைச்சினால் எங்களுக்கு 100 மில்லியன் ரூபா நிதி கிடைக்கப்பெற்றிருக்கு. அந்த குறிப்பிட்ட நிதியும் உள்ளூராட்சி திணைக்களங்களின் வீதிகள் அமைப்பதற்காக பயன்படுத்தப்பட இருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக வீடமைப்பு அமைச்சிலிருந்து இடம்பெயர்ந்த மக்களுக்காக இலவச மின் இணைப்பு மற்றும் இலவச குடிநீர் இணைப்புக்காக 10 மில்லியன் ரூபாய் நிதி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த நிதிகள் ஊடாக பாதிக்கப்பட்ட வறிய மக்களுக்கு இலவசமாக குடிநீர் மற்றும் இலவச மின் இணைப்புகளை வழங்குவதற்குரிய பயனாளிகள் தெரிவும் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு மேலதிகமாக mannar மாவட்டம் ஒரு உல்லாச பயணத்துறைக்கு முக்கியமான பல வளங்களை கொண்டு காணப்படுகிறது. அந்த வகையில் சுற்றுச்சூழலுடன் இணைந்த வகையிலே ஒரு நீண்ட இந்தியா இலங்கை பாக்கு நீர்ணய பகுதியிலே ராமர் அணி என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியாக கருதப்படுகின்ற அந்த பகுதிகளிலே 6 மணல் திட்டு இலங்கைக்குரியதாக காணப்படுகிறது. அந்த மணல் திட்டுக்களை இந்தியா பகுதியில் உள்ள மணல் திட்டுக்களை இந்தியா சுற்றுலா பயணிகள் பார்த்து வருவது போல் இலங்கைக்கு வருகின்ற உல்லாச பயணிகளும் தாங்கள் அந்த இலங்கைக்கு சொந்தமான அந்த 6 மணல் திட்டுக்களையும் பார்க்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை முன்வைத்ததன் பிரகாரம் தற்பொழுது பாதுகாப்பு அமைச்சினால் அந்த குறிப்பிட்ட மணத்திட்டுக்களை சென்று பார்த்துவதற்குரிய அனுமதி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எனினும் அதற்குரிய அந்த படகு ஏற்பாடுகள், அந்த குறிப்பிட்ட படகு போக்குவரத்தினை செய்வதற்குரிய முதலீட்டாளர்கள் பெற்றுக்கொள்வதிலே தாமதம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் அனுமதி அது இந்த போக்குவரத்து நடைமுறை தொடர்பாக ஏற்பட்ட அந்த தொடர் நடைமுறைகள் காரணமாக சிறிது தாமதிக்கப்பட்டிருந்தது. எனினும் வருகிற 22ஆம் தேதி அனைத்து பங்குதாரர்கள், விசேடமாக வனஜீவராசிகள் திணைக்களத்தின் பணிப்பாளர்கள் மற்றும் பிரதேச சபை எல்லாவற்றையும் எல்லா பங்குதாரர்களும் இணைந்து மற்றும் பல முதலீட்டாளர்களும் தற்பொழுது இப்போ படகினை கொள்வனவு செய்து தற்பொழுது போக்குவரத்துக்காக தயாராக இருக்கிறார்கள். எனவே அவர்களோடு இணைந்த வகையிலே ஒரு கூட்டம் 22ஆம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்தின் பின்னர் அந்த மணல் mannar பாக்கு நீரில் உள்ள இலங்கைக்கு சொந்தமான அந்த 6 மணல் திட்டுகளிலும் போய் சென்று பார்த்து வருவதற்குரிய ஏற்பாடுகள் மிக விரைவிலே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அந்த 6 மணல் திட்டுகளில் ஒரு திட்டில் உல்லாச பயணிகள் இறங்கி பார்த்து வருவதற்கும் ஏனைய திட்டுக்களை அவர்கள் சுற்றி பார்ப்பதற்கும் உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட இருக்கிறது. அதற்குரிய ஏற்பாடுகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மிக மிக விரைவிலே அந்த படகு போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்படும் என நாங்கள் நம்புகிறோம். இந்த குறிப்பிட்ட உல்லாச பயணத்துறையை நாங்கள் பாக்கு நீரில் உள்ள அந்த 6 மணற்திட்டுகளில் ஆரம்பிக்கப்படும் இடத்து mannar மாவட்டத்தின் உல்லாச பயணத்துறை வளர்ச்சியடையும். அதன் மூலமாக கூடுதலான உல்லாச பயணிகள் mannar மாவட்டத்துக்கு வருவதனூடாக mannar மாவட்டத்தின் வளர்ச்சியும் அதேபோல் உல்லாச பயணத்துறையும் வளர்ச்சி அடைவதற்குரிய பல வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதனோடு இணைந்த வகையிலே விடத்தீவிலே உள்ள பவளப்பாறை மற்றும் கட்டுக்கரை குளத்தோடு இணைந்த வகையில் பல உல்லாச பயண இடங்களும் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அவற்றையும் நாங்கள் விருத்தி செய்வதன் மூலம் mannar மாவட்டத்தின் உல்லாச பயணத்துறையினை நாங்கள் விருத்தி செய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.